Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம சௌ சௌ தக்காளி பருப்புலாம் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டியான கடையில் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, ரைஸுக்கெலாம் சூப்பராக இருக்கும். இப்போ கடையில் பார்க்குறதுக்கு ஒரு குக்கரில் கால் கப் துவரம் பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி அது சேர்த்து தண்ணி விட்டுட்டு கூடவே ஒரு சௌ சௌ எடுத்து கட் பண்ணி அதையும் சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்து வேக வச்சுக்கலாம். குக்கரை மூடி ஒரு நாலு விசில் விட்டு நான் பருப்பையும் காயும் நல்லா வேக வச்சுக்கிறேன். நல்லா கலந்துட்டு குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். அப்போ பாருங்கள், பருப்பு காயெல்லாம் சூப்பராக வெந்துடுது. இப்போ இதை லைட்டாக கலந்துட்டு நான் சின்ன சைஸ் நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன். அதை இந்த டைமில் கரைச்சி ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கல் நல்லா கலந்துட்டு அதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நாலு வரமிளகாய், அஞ்சாறு பல் பூண்டு நான் லைட்டாக நசுக்கி எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா பூண்டோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுது. இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிட்ட பிறகு இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்ததுன்னா கூட கொஞ்சம் சில்லி தூள் சேர்த்துக்கலாம். உப்பை தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி பருப்பு சௌ சௌ கடையல் ரெடி ஆகிடுது. சூப்பராக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank.